Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது சப்பாணி பருவத்தின் இரண்டாவது பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். அருளே, உன் அமுதத்தை அடியேனுக்கு அஞ்ஞானம் அகல்வதற்குக் காட்டி அருளே. பொருளே, என் பொற்கலமே, பொறுத்திருந்தேன் பொற்பாதம் காண்பதற்கே. இருள் ஏதும் இல்லாமல் என் கண்முன்னே இரு பாதம் காட்டிவிட்டால் மருளுவேன் நான் என்றோ நீ மறைத்தாலுமே மறையாதே மனப்பாரமே. தொடர்வது சப்பாணி பருவத்தின் இரண்டாவது பாடல். பொய் வந்த நுண்ணிடை நுடங்கக் கொடுஞ்சிப் பொலந்தேரொடு அமரகத்துப் பொன்மேரு வில்லியை எதிர்ப்பட்ட ஞான்று அம்மை பொம்மல் முலைமூன்றில் ஒன்று கைவந்த கொழுநரொடும் உள்ள புணர்ச்சிக் கருத்தான் அகத்து ஒடுங்கக் கவிழ் தலை வணக்கொடு முலைக்கண் வைத்திடும் ஒரு கடைக்கண் நோக்கு அமுதம் ஊற்ற மெய்வந்த நாணின் ஒடு நுதல் வந்து எழும் குறு வெயர்ப்பினொடு உயிர்ப்பு வீங்கும் விம்மி அமுதமாய் நின்ற உயிர் ஓவம் என ஊன்று வில்கடை விரல்கடை தழீஇ இத்தை வந்த நாணின் ஒடு தவழ்தந்த செங்கை கொடு சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. இடை என்று ஒன்று இருப்பதாகச் சொல்வது பொய், இடை அது இல்லவே இல்லை என்று சொல்லும் விதமாக இருக்கும் மிக மெல்லிய இடையானது அசைய தாமரை முட்டு போன்ற உச்சிக் கலசம் உடைய பொன்னால் ஆகிய தேரில் ஏறி போர்க்களம் வந்து திரிபுரத்தை அழிக்கப் பொன்மயமான மேருமலையை வில்லாகக் கொண்ட சிவபெருமானை நேருக்கு நேராகக் கண்டவுடனேயே, அம்மையே, உன் மூன்று மார்புகளில் ஒன்று மிக உயர்ந்தவனாகிய மணாளருடன் உள்ளம் விரும்பிக் கூடியதால் உள்ளத்துள்ளே ஒடுங்கி மறைய நாணத்தால் தலைகுனிந்து மறைந்த மார்பை கடைக்கண்ணால் பார்க்கும் அப்பார்வையில் அமுதம் ஊற்றாகப் பெருக இயல்பாகவே பெண்களுக்கு இது போன்ற சமயங்களில் ஏற்படும் இயற்கையான வெட்கத்துடன் வணங்கித் தலை கவிழ நெற்றியில் முத்து முத்தாய் வியர்வை துளிர்க்கப் பெருமூச்சு விட்டு வியப்பும் உவகையும் மேலோங்க உயிர் ஓவியம் போன்று கையில் பிடித்து நிலத்தில் ஊன்றிய வில்லின் நுனியை விரல்களால் தடவிய சிவந்த கைகளால் சப்பாணி கொட்டி அருளே. தமிழுடன் பிறந்து மதுரையிலே வளர்ந்து பொடி போன்ற மெல்லிய இடையாளே சப்பாணி கொட்டி அருளுகவே. மலையத்துவசனுக்கு மகளாக உமையவள் அவதரித்த போது மூன்று மார்புகளுடன் இருக்கக் கண்டு மலையத்துவசனும் தாய் காஞ்சன மாலையும் வருந்த மூன்றாவது மார்பு அவளுக்கு கணவனாக வர உள்ளவனை கண்டதுமே மறைந்துவிடும் என்ற வான் ஒலி கேட்டது. அதேபோல் விண்ணுலகத்தையும் மண்ணுலகத்தையும் வென்ற தடாதகை பிராட்டியார் கைலாயத்தையும் வெல்லச் சென்று நந்திதேவர் முதலான பூத கணங்களுடன் போரிட்டு வென்று கைலாயத்தை முற்றுகையிட பரமன் எதிர்பட்டவுடன் அன்னையின் மூன்று மார்புகளில் ஒன்று மறைந்தது என்பது இங்கு அழகாய் வர்ணிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களின் பொருள். நுடங்க அசைய, கொடிஞ்சி தேரின் உச்சி, அரகம் போர் நடக்கும் இடம், ஞான்று சமயம், கைவந்த மேலான குணநலம், கொழுநர் கணவர், நாண் வெட்கம், நுதல் நெற்றி, வெயர்ப்பு வியர்ப்பு, விம்மிதம் உவகை, உயிர் ஓவம் உயிர் ஓவியம், விற்கடை வில் நுனி, விரற்கடை விரல் இடுக்கு, தைவந்த தடவிய. இனி தொடரும் நேரம் இயலான இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
பொய் வந்த நுண்ணிடை நுடங்க பொய் வந்த நுண்ணிடை நுடங்க கொடிஞ்சி புலத்தேரொடு அமரகத்து கொடிஞ்சி புலந்தேரொடு அமரகத்து பொன்மேரு வில்லியை பொன்மேரு வில்லியை எதிர்பட்ட ஞான்று பொன்மேரு வில்லியை எதிர்பட்ட ஞான்று அம்மை பொம்மன் முளை மூன்றில் ஒன்று அம்மை பொம்மன் முளை மூன்றில் ஒன்று.
கைவந்த கொழுனரோடு உள்ள புணர்ச்சி கருத்தான். கைவந்த தொழுனரோடும் உள்ள புணர்ச்சி கருத்தான். அகத்தொடுங்க கவிழ்தலை வணக்கொடு, அகத்தொடுங்க கவிழ்தலை வணக்கொடு. முளைக்கண் வைத்திடும் ஒரு கடைக்கண் நோக்கு அமுதம் ஊற்ற, முளைக்கண் வைத்திடும் ஒரு கடைக்கண் நோக்கு அமுதம் ஊற்ற. மெய் வந்த நாணினொடு நுதல் வந்து எழும், மெய் வந்த நாணினொடு நுதல் வந்து எழும். குருவெற்பினோடு உயிர்ப்பு வீங்கும், குருவெற்பினோடு உயிர்ப்பு வீங்கும். விம்மிதமுமாய் நின்ற உயிர் ஓவம், விம்மிதமுமாய் நின்ற உயிர் ஓவம் என ஊன்று வேர்க்கடை விரல் கடை தழி, ஊன்று விற்கடை விரல் கடை தழி. தை வந்த நாணினொடு தவள் தந்த செங்கை கொடு, தை வந்த நாணினொடு தவள் தந்த செங்கை கொடு. சப்பாணி கொட்டி அருளே, சப்பாணி கொட்டி அருளே. தமிழோடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடியே, தமிழோடு பிறந்த பழமதுரையில் வளர்ந்த கொடி. சப்பாணி கொட்டி அருளே, சப்பாணி கொட்டி அருளே, சப்பாணி கொட்டி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியை பற்றிய சிறப்புச் செய்திகள். பாண்டியன் நரசிம்மன் காலத்தில் கிபி எழுநூற்றி நாற்பது முதல் எழுநூற்றி அறுபத்தி ஐந்து வரை மதுரை கோவில் புதுப்பிக்கப்பட்டதாக வேள்விக்குடி செப்பேடுகள் தெரிவிக்கின்றன. மற்றொரு குறிப்பிடத்தக்க காலமான கிபி எழுநூற்றி அறுபத்தி எட்டு முதல் எண்ணூற்றி பதினைந்து வரையிலான வரகுண மகாராஜ பாண்டியனின் காலத்தில் பல வெற்றிகள் நாட்டப்பட்டு பாண்டிய அரசு விரிவாக்கப்பட்டது. தீவிர சைவனான இம்மன்னன் திருவிடை மருதூர் கோவிலின் மேற்கு கோபுரத்தை கட்டியதாக அறிகிறோம். மன்னனின் வேண்டுகோளுக்கு இணங்கி மதுரையில் அவனுக்காக ஈசன் கைலாயத்தை கட்டி அருளினான் என்று நம்பப்படுகிறது.
இவனது பேரனாகிய வரகுணவர்மனும் சைவ குரவர்களில் ஒருவரான மாணிக்க வாசகரும் சமகாலத்தவர்கள் என அறிகிறோம். இதன் பிறகு கிபி தொள்ளாயிரமாம் ஆண்டில் பாண்டிய நாடு சோழர்களின் வசமானது. இச்சமயத்தில் ஆண்ட பாண்டியர்கள் சோழ மன்னர்களின் ஆளுகைக்கு உட்பட்டு ஆட்சி செய்தனர். கிபி ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு முதல் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று வரை மாறவர்ம சுந்தர பாண்டியன் காலத்தில் மீண்டும் பாண்டிய அரசு நிறுவப்பட்டது. சோழ நாடு பாண்டியரின் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இவனது வெற்றியை பறைசாற்றும் வகையில் மதுரை கோவிலின் கிழக்கு கோபுரம் ஒன்பது மாடங்களுடன் நெடிது கட்டப்பட்டது. நாளையும் மதுரை பற்றிய வரலாறு தொடரும். சப்பாணி பருவத்தின் இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.